முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி எண்பத்தி ஏழு. தலைப்பு: பீஷ்மரின் நினைவில் வந்த பிரஸ்வாப ஆயுதம். Praswapa weapon came to the mind of Bhishma, Udyoga Parva section one hundred eighty-seven, Mahabharata in Tamil. இது அம்போபாக்கியான பருவம் பதினான்கு. இந்த பதிவின் சுருக்கம்: அந்த நாளும் அதற்கு முந்தைய நாளும் தான் கண்ட காட்சிகளில் கோபமடைந்த பரசுராமர் வஜ்ரம் போன்ற கடினமான வேலாயுதம் ஒன்றை பீஷ்மர் மேல் வீசியது. அவ்வாயுதத்தால் தாக்குண்ட பீஷ்மரின் உடலில் ரத்தம் பெருகியது. பீஷ்மரால் அடிக்கப்பட்ட கணையால் மார்பில் காயம் பட்ட பரசுராமர் நடுங்கத் தொடங்கியது. அகிருதவர்ணரால் தேற்றப்பட்ட பரசுராமர் பிரம்மாஸ்திரத்தை ஏவியது. பீஷ்மரும் பிரம்மாஸ்திரத்தையே ஏவியது. முழு ஆகாயமும் தீப்பற்றி எரிந்தது. அந்த நேரத்தில் பீஷ்மருக்கு பிரஸ்வாபாஸ்திரமும் அதை எழுப்பும் மந்திரமும் நினைவுக்கு வந்தது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி எண்பத்தி ஏழு, பீஷ்மரின் நினைவில் வந்த பிரஸ்வாப ஆயுதம். இப்பதிவிற்குள் நுழைவோம். பீஷ்மர் துரியோதனிடம் சொன்னார், அந்த இரவு கடந்ததும் எழுந்த நான், ஓ பாரதா, துரியோதனா, எனது கனவை குறித்து நினைத்து பெரும் மகிழ்ச்சியில் நிறைந்தேன். பிறகு எனக்கும் பரசுராமருக்கும் இடையிலான மோதல் ஆரம்பித்தது. ஒரு போராக அது கடுமையானதாகவும் ஒப்பற்றதாகவும் அனைத்து உயிர்களுக்கும் மயிர்ச்சிலிர்ப்பை ஏற்படுத்துவதாகவும் இருந்தது. பார்க்கவர், அதாவது அந்த பரசுராமர் என் மீது பொழிந்த கனைமாரியை என் கனைமாரி கொண்டு நான் கலங்கடித்தேன். அந்த நாளும் அதற்கு முந்தைய நாளும் தான் கண்டதை நினைத்து கோபம் நிரம்பிய பரசுராமர் என் மீது இந்திரனின் வஜ்ரத்தை போன்று கடினமானதும் யமனின் கதாயுதத்தை போன்று பிரகாசமிக்கதுமான வேலாயுதம் ஒன்றை என் மீது வீசினார். சுடர்மிகும் தழலை கொண்ட நெருப்பு போலவும் அந்த போர்க்களத்தின் அனைத்து திசைகளையும் குடித்து விடுவது போலவும் அந்த வேல் என்னை நோக்கி வந்தது. பிறகு, ஓ குருகுலத்தை தழைக்க வைப்பவனே துரியோதனா, வானத்தில் செல்லும் மின்னலின் நெருப்பை போன்ற அந்த வேல் எனது தோளில் விழுந்தது. பரசுராமரால் இப்படி காயம்பட்ட எனக்கு, ஓ சிவந்த கண்களை உடையவனே துரியோதனா, மழைக்கு பிறகு மலையில் இருந்து வரும் சிவந்த மணலோடையைப் போல எனது உடலில் இருந்து ரத்தம் அதிகமாக வெளிவரத் தொடங்கியது. பெருங்கோபத்தால் நிறைந்த நான் பாம்பின் விஷத்தை போன்று அபாயகரமான ஒரு கொடிய கணையை ஜமதக்னியின் மகன் பரசுராமரின் மீது ஏவினேன்.
அதனால் நெற்றியில் அடிக்கப்பட்டவரும் பிராமணர்களில் சிறந்தவருமான அந்த வீரர் பரசுராமர் அதன் பிறகு சிகரம் கொண்ட மலையைப் போல அழகாகத் தோன்றினார். பெரும் கோபம் கொண்ட அந்த வீரர் தனது நிலையை மாற்றிக்கொண்டு பெரும் பலத்துடன் வில்லின் நாணை இழுத்து அனைத்தையும் அழிக்கும் மரணத்தை அந்த காலனை போன்றதும் எதிரிகள் அனைவரையும் வாட்ட வல்லவதுமான ஒரு பயங்கர கணைக்கு என்னை இலக்காக்கினார். காற்றின் ஊடாக பாம்பை போல சீறிக்கொண்டு வந்த அந்த கடுங்கணை என் மார்பில் விழுந்தது. இப்படி தாக்கப்பட்ட நான் இரத்தத்தில் நனைந்து பூமியில் விழுந்தேன். சுய நினைவை மீண்டும் அடைந்த நான் வஜ்ரத்தை போன்ற பிரகாசம் மிக்க பயங்கர கணை ஒன்றை ஜமதக்னியின் மகன் பரசுராமர் மீது ஏவினேன். அந்த கணை அந்தணர்களில் முதன்மையான பரசுராமரின் மார்பில் விழுந்தது. இதனால் உணர்வை இழந்த பரசுராமர் பெரிதும் நடுங்கத் தொடங்கினார். பிறகு அந்த பெருந்துறவியின் அந்த பெருந்துறவி பரசுராமரின் நண்பரும் மறுபிறப்பாளருமான அகிருதவரணர் பரசுராமரை அணைத்துக் கொண்டு பல்வேறு வார்த்தைகளால் ஆறுதல் சொல்லி அவரை தணித்தார். இப்படி தைரியமூட்டப்பட்டவரும் உயர் நோன்புகளை கொண்டவருமான பரசுராமர் பிறகு கோபத்தாலும் பழிவாங்கும் உணர்வாலும் நிறைந்தார். பெரும் பிரம்மாயுதத்தை, அந்த பிரம்மாஸ்திரத்தை அவர் அழைத்தார். அதை கலங்கடிப்பதற்காக நானும் அதே அற்புத ஆயுதத்தை, அதே பிரம்மாயுதத்தையே பயன்படுத்தினேன். ஒன்றின் மேல் ஒன்று மோதிக்கொண்ட அந்த ஆயுதங்கள் இரண்டும் சுடர்விட்டு பிரகாசிக்கத் தொடங்கி யுகத்தின் முடிவில் என்ன நடக்கும் என்பதை காட்டின. என்னையோ பரசுராமரையோ அடைய முடியாத அந்த ஆயுதங்கள் இரண்டும் பாரதர்களில் சிறந்தவனே, ஓ துரியோதனா, நடுவானில் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொண்டன. பின்னர் முழு ஆகாயமும் தீக்கிரையானது போல தோன்றியது. உயிரினங்கள் அனைத்தும் மிகுந்த வருத்தத்துக்கு உள்ளாயின. அந்த ஆயுதங்களின் சக்தியால் பீடிக்கப்பட்ட முனிவர்கள், கந்தர்வர்கள் மற்றும் தேவர்கள் அனைவரும் பெரிதும் துன்புற்றனர். பிறகு மலைகள், கடல்கள் மற்றும் மரங்களுடன் கூடிய பூமாதேவி நடுங்கத் தொடங்கினாள். உயிரினங்கள் அனைத்தும் அந்த ஆயுதங்களின் சக்தியால் சுடப்பட்டு பெரிதும் துன்புற்றன. ஆகாயம் பற்றி எரிந்தது. அடிவானத்தின் பத்து புள்ளிகளும் புகையால் நிரம்பின. எனவே ஆகாயத்தில் திரியும் உயிரினங்களால் ஆகாயத்திலேயே தங்க முடியவில்லை. இவையாவற்றினாலும் தேவர்கள், அசுரர்கள், ராட்சசர்களுடன் கூடிய உலகம் முழுமையும் துன்பத்தில் கூக்குரலிட ஆரம்பித்த போது, இதுவே நேரம் என நினைத்த நான் எனது கனவில் எனக்கு தோன்றிய அந்த பிரம்மத்தை உரைப்பவர்களின், அந்த எட்டு பிராமணர்களின் உத்தரவின் பேரில் பிரஸ்வாப ஆயுதத்தை விரைந்து அடிக்க விரும்பினேன்.
அந்த அற்புத ஆயுதத்தை அழைக்கும் மந்திரமும் திடீரென எனது மனதில் தோன்றிற்று என்றார் பீஷ்மர். இத்துடன் Udyoga Parvam பகுதி நூற்றி எண்பத்தி ஏழு, பீஷ்மரின் நினைவில் வந்த பிரஸ்வாப ஆயுதம் இப்பதிவு நிறைவுற்றது.